அமைதியா இருங்க.
All right,
பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய வரலாற்று பதிவை பார்த்துட்டு வந்திருக்கோம் வெளியே. படையாண்ட மாவீரா மருத்துவர் ஐயா உருவாக்கிய சமரசம் இல்லாத ஒரு போராளியோட வாழ்க்கை பதிவு இது. இது வரைக்கும் இணையதளத்தில் இல்லை நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுகிறப்போ கூட மாவீரன் ஜெயகுரு அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு அந்த எண்ணத்தையே முழுசாக மாற்றக்கூடிய ஒரு படைப்பை வந்து அண்ணன் கௌதமன் அண்ணன் படைச்சிருக்காங்க. நீங்கள் ஈஸியாக அவரை பற்றி சொல்லிட்டு போயிடுவீங்க, இவர் ஒரு ஜாதிக்கான தலைவர், ஒரு ஜாதி பிரச்சனை மட்டும்தான் பேசுவாருன்னு. அது அரியலூர் மாவட்டத்தில் போய் அங்கே வந்து அந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் அவரை பற்றி தெரியும், வன்னியர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்க அவரை பற்றி தெரியும். அதை தாண்டி அவரை பற்றின ஒரு பெரிய பிம்பம் வந்து மறைக்கப்பட்டிருந்தது. அது இன்றைக்கி உடஞ்சிருக்கு. படையாண்ட மாவீரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பதிவு அவர் வந்து மொத்த தமிழ் சமூகத்துக்கும் அரியலூரில் வாழ்ந்த அந்த மக்களுக்கும் எந்த சமரசமும் இல்லாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக 2 தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் கடைசியில் அவர் மறையிறப்ப எப்படி மறைஞ்சார், எந்த நிலையில் மறைஞ்சார் அப்படின்றதெல்லாம் ஒரு இன்றைக்கி இருக்க தலைமுறைக்கும் அவர் கூட அவரோட சமகால தலைமுறைக்குமே பல பேருக்கு தெரியாததை வந்து மிகப்பெரிய பதிவாக பதிவு பண்ணிட்டாங்க அண்ணன். இது சாதாரண ஒரு பதிவாக இல்லை. எங்கள் சமீப காலத்தில் நான் பார்த்த பயோபிக் நிறைய இருக்குது. அதில் இது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா அவர் வந்து அவருக்காக ஒரு நாள் கூட யோசிக்காத ஒரு மிகப்பெரிய போராளி, இந்த மண்ணுக்காக யோசித்த ஒரு போராளி. எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் வாங்கி அவர் அந்த நுரையீரல் நோயில் இருந்தப்போ கூட ஜெயிலில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்பி வெளியே வந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய போராளி அவர். சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி நானும் அவரோட இறுதி காலகட்டங்களில் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கூட இருந்திருக்கேன், பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு போராளியோட வாழ்க்கை பதிவை வந்து இவ்வளோ அழகாக இவ்வளோ நேர்த்தியாக திரைக்கதையில் வந்து 2.5 மணி நேரம், இது வந்து ஒரு வெப்சீரிஸாக எடுக்க வேண்டிய ஒரு கதை. குறைஞ்சது ஒரு 10 எபிசோடாவது பண்ணால் தான் அவரோட முழுசாக புரிஞ்சிக்க முடியும். அதை அழகாக ஒரு 2.25 மணி நேரத்துக்குள்ளே சுருக்கி அவரே அண்ணனே கௌதம் அண்ணனே குரு அண்ணனாக மாறி நடித்து, அவர் நாங்கள் எதிர்பார்க்கல அவர் இப்படி ஒரு நடிப்பு நடிச்சிருப்பார். நான் கூட ஏன்னா நீங்கள் வேறு ஏதாவது வேறு ஹீரோ கொண்டு வந்திருக்கலாமே, இது இன்னும் பெருசாக சேர்ந்துருக்கும்னு நினச்சா அது தப்பு தான். அவர்கிட்ட பேசினது அவர் அதுக்கு என்ன நியாயம் செய்யணுமோ அதை செஞ்சுருக்காரு. நான் வன்னியர் சமூகத்தை சேர்ந்து பண்ணுறதால எங்கள் எல்லாருக்குமே குரு அண்ணன் இன்னொரு 20 வருஷம் வாழ்ந்துருக்கலாம் எங்கள் கூட இந்த மக்களுக்காக அப்படின்னு ஒரு தாக்கம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அது படம் பார்க்குறப்ப அது உணர முடிஞ்சுது, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து இவ்வளோ சீக்கிரம் இறைவன் கூப்பிட்டு போயிட்டானே அப்படின்னு.
ஒரு மிகப்பெரிய படைப்பு. சென்னையில் இருக்கவங்க முக்கியமாக முதல்ல போய் இதை பார்க்கணும். இது C centre, B centre, A centre அப்படிலாம் இல்லை. அவர் எப்படி வாழ்ந்தாருன்னு அந்த மக்களுக்கு தெரியும். தெரியாத மக்கள் போய் இதை முதல்ல பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மாவீரன் ஜே குரு அப்படின்ற ஒரு மனிதனோட குணம், அவருக்கு இருந்த அறம், அவருக்கு இந்த மண் மேலே இருந்த காதல், அவருக்கு இந்த தேசியம் மேலே இருந்த பற்று, அதெல்லாம் வந்து புரியும். அது வந்து மொத்தமாக அந்த படத்தில் இருக்க அத்தனை பேரும் அவ்வளோ அற்புதமாக பதிவு பண்ணிட்டாங்க. அது இப்படி ஒரு கதையை சொல்கிறப்ப கண்டிப்பாக நிறைய பேர் தயங்கிருப்பாங்க. ஏன்னா நான் அதை அனுபவிச்சுட்ருக்கேன். ஒரு ஒரு கதையை அந்த மண்ணுக்காக போய் சொல்கிறப்ப ஒரு ஒரு நடிகர்களும் அது இல்லை நடிகர்கள் அப்புறம் டெக்னீஷியன்ஸ் அவங்களாம் எப்படி தயங்குறாங்கன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி சமுத்திரக்கனி அண்ணன், சரண்யா மேடம், மன்சூர் அலிகான் சார், கிங்ஸ்டன் அண்ணன், இன்னும் பல நடிகர்கள், அந்த வில்லனாக நடித்தவங்க அவங்க, அப்புறம் இதுக்கு இசையமைச்ச ஜிவி பிரகாஷ் சார், பாடல்கள் எழுதின ஐயா வைரமுத்து கவிஞர் அவர்கள், பின்னணி இசை பண்ண சாம்சியஸ் சார், இவங்க எல்லாருக்கும் நான் இந்த தருணத்தில் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இதுக்கு கேமராமேனாக ஒர்க் பண்ணவங்க, ஆர்ட் டைரக்டர், ஆர்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்தவங்க, அண்டு இந்த படம் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண அத்தனை ப்ரொடியூசர்ஸ், அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய வரலாறு. இந்த படம் என்ன கலெக்ஷன் பண்ண போகுது, இந்த படம் எவ்வளோ பெருசாக போய் சேரப்போதெல்லாம் தாண்டி இது ஒரு மிகப்பெரிய பதிவு. குறைஞ்சது அடுத்த ஒரு 50 வருஷத்துக்காவது இந்த பதிவு வந்து ரொம்ப நிலைச்சி நிற்கும். அந்த மாதிரியான ஒரு வரலாற்று பதிவு இது. நான் எதிர்பார்க்கல கௌதமன் அண்ணா, எங்க நீங்களும் தம்பி இப்படி ஒரு ஆக்டிங் கொடுப்பு இவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. நிஜமாலே ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு பதிவு. அது நம்ம கண் கலங்காமல் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ மீடியா முன்னாடி இது வரைக்கும் நான் அந்த மாதிரிலாம் நின்னதில்லை. எமோஷ்னலாக ரொம்ப எமோஷ்னலான ஒரு தருணம். பெருசாக கொண்டாட போகிறாங்க வட மாவட்டத்தில் இந்த படத்தை. நான் ரெக்வஸ்ட் பண்ணுறதெல்லாம் அதை தாண்டி மொத்த தமிழ்நாடும் மொத்த தமிழர்களும் இந்த படத்தை வந்து ஒரு தடவை பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த மனிதனோட மாவீரன் ஜெய குருன்ற அந்த மனிதனோட போராட்டம் என்ன, அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு உங்களுக்கு புரியும். இன்னொரு தடவை அவரை பற்றி நம்ம எப்பயாவது தப்பாக பேசணுன்ற எண்ணம் வந்து உங்களுக்கு மறையும். ஸோ இந்த நோக்கத்தை வந்து வெற்றி பெடுத்த அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் என்ன சொல்கிறது, நன்றி தான் சொல்லணும். எங்கள் மொத்த வன்னியர் சமூகம் சார்பாக கௌதமன் அண்ணனுக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். இந்த படத்தை பண்ணதுக்கு அத்தனை ப்ரொடியூசர்ஸ்க்கும் நன்றி சொல்லிக்கிறோம். எல்லாம் தைரியமாக இருங்க. இந்த படம் போய் மக்கள்கிட்ட பெருசாக சேரும், மிகப்பெரிய வெற்றி பெறும். வாழ்த்துக்கள் அவ்வளோ பேருக்கு. நன்றி.
ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு ஒரு தமிழ் படத்தை பார்த்துருக்கோம். கௌதமன் மிக சிறந்த படத்தை பண்ணியிருக்க. அப்பாவும் பையனும் போட்டி போட்டு நடிச்சிருக்கீங்க. பையன் கொஞ்சம் அப்பா கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணியிருக்கான். ரொம்ப சிறப்பான படம். அதாவது வந்து திரைப்படங்கள் வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லாமல் அது மக்களுக்கானதாகவும் இருக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய எண்ணத்தோட இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்குது. நான் முதல்ல வந்து இது படம் பார்க்க வரும்போது ஒரு ஒரு ஜாதி சங்கத்தை வளர்த்த ஒரு ஒரு சங்க தலைவரோட படமாக இருக்கும் அப்படிங்கிறத அப்படி எண்ணத்தில் தான் அந்த படம் பார்க்க வந்தேன். ஆனால் படம் பார்த்த பிறகு வந்து இது மொத்த தமிழரையும் ஒன்றிணைக்க முயற்சிக்கின்ற ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் வந்து கௌதமனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அவர் என்கிட்ட கொஞ்ச நாள் உதவியாளராக இருந்தார். அது ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. பரவாயில்ல, நம்ம உதவியாளராக இருந்தார், அதை நம்ம சொல்லி சந்தோஷப்படுறதுக்கு ஒரு சிறந்த படைப்பாக அந்த படம் இருக்குது. எல்லாத்தையும் விட வந்து இந்த படத்தோட வசனங்கள் வந்து தீப்பொறி பறக்குது. அது வந்து பாலமுரளிவர்மன் வந்து அது மிகச்சிறந்த வசனங்கள் எழுதியிருக்காரு. ஒரு ஒரு வசனமும் வந்து அது வசனம் இல்லை, தமிழ்நாட்டுக்காக கொடுக்கப்பட வேண்டிய குரலாக அது வந்து தெரியுது. தான் வந்து சோரம் போகாமல் இருக்கிறது வந்து ஒரு பெருமை இல்லை, அது தமிழரோட அறம். அப்படிங்கிற போது சோரம் போகாமல் இருக்கிறதே ஒரு பெருமையாக நினச்சிலாம் சொல்லாதீங்களா, அது நம்மளோட அறம்டாங்கிற போது இது மாதிரி நூற்றுக்கணக்கான வரிகள் வந்து இதயத்தை வந்து தைக்குது, நம்மளை வந்து அவமானப்பட வைக்குது. அதாவது வந்து எவ்வளோ விஷயங்கள் நம்ம சுற்றி நடக்குது. முன்னேற்றங்கிற பேரில் நம்மளுடைய வளமும் நிலமும் எப்படி நம்மகிட்ட பறிக்கப்படுது. அது நம்ம பக்கத்தில் இருந்து அதை கண்டும் காணாமல் வந்து நம்ம கண் முன்னாடியே எல்லா கொடுமையும் நம்ம கண் முன்னாடியே நடக்குது. அதை திரையில் பார்க்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் தருது. ஆனால் வந்து இது ஒரு மிகச்சிறந்த முறையில் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆயிடாமல் ஒரு திரைப்படமாக வந்து அழகாக வந்து வந்து ஒரு குடும்பம், காதல், வீரம், அதில் சோதனை, வேதனை, இது எல்லாத்தையும் கலந்து சட்டம், சட்டத்தை மதித்து, சட்டத்தை எதிர்த்து ஒரு குடிமக்களுக்கு என்னென்னலாம் உரிமை இருக்குங்கிறத வந்து ஒரு சரியான விதத்தில் அது கொடுத்து ஒரு இது வந்து ஒரு ஜாதியை ஆதரிக்கிற படம் மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறது எனக்கு பயம் இருந்தது. ஆனால் படம் பார்த்த பிறகு அந்த பயம் எனக்கு சுத்தமாக போயிடுச்சு. இது ஜாதியை ஆதரிக்கிற படம் இல்லை. ஒரு தமிழ் மக்களை, தமிழர்கள் அனைவரையும் ஜாதியெல்லாம் மீறி நம்ம தமிழராக ஒன்றிணைங்கிற வந்து மிகப்பெரிய நோக்கத்தோடு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த படத்தை உருவாக்கி அனைவருக்கும், எல்லாருமே இதில் வந்து சரண்யாவிலேருந்து, பொன்வண்ணன்லேருந்து, கௌதம்லேருந்து, அவரோட மகன்லேருந்து, மன்சூர் அலிகான் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு மிகச்சிறந்த கேரக்டர் நடிச்சிருக்கார். வந்து ரொம்ப வந்து இதயத்தை போய் தொடுற அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து ரெட் கிங்ஸ்லி வந்து பார்த்தாவே சிரிப்பு வர கேரக்டரு. ஆனால் அவரை வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு கேரக்டர் கொண்டு வந்து அவரை வச்சு அழ வைக்கிற மாதிரி ஒரு காட்சி அமைச்சிருக்கிற டைரக்டர் வந்து மிக பிரமாதமான திரைப்படத்தை உருவாக்கியிருக்கார். இது மாதிரி சொல்லிகிட்டே இருக்கலாம். உண்மையாகவே இந்த திரைப்படத்தை நம்ம ஆதரிக்கலைன்னா பிற்காலத்தில் நம்ம வந்து வருத்தப்பட வேண்டியிருக்கும்.
நம்ம இனம் வந்து எழுந்து நிற்க, நம்ம தமிழர் குரல் வந்து ஒலிச்சு நிற்க ஒரு திரைப்படம் உருவாகிருக்கு. இதில் அது சரியில்லை இது சரியில்லை அப்படி மாதிரி வந்து குறைகள்லாம் கண்டு சொல்லாமல் இந்த படம் நமக்கான படம், நம்மள சேர்ந்த ஒருத்தன் இந்த படத்தை எடுத்திருக்கான், அது நமக்கான படத்தை உருவாக்கியிருக்கான்னு தான் நம்ம வந்து சொல்லணுமே தவிர அதில் அங்கங்கே சிறு சிறு குறைகள் இருக்கலாம். ஏன்னா வந்து கௌதமன் முதன் முறையாக வந்து ஒரு இயக்குனராக மட்டும் இல்லாமல் நடிகனாக உருவாக்கிறார் வந்து அதில் வந்து சின்ன சின்ன முதல்ல வரும்போது மெதுவாக வந்து அந்த படத்தில் வந்து ஒரு காட்சியில் தோன்றி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர் வந்து ஐக்கியமாகறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து புதுமுகங்கிற ஒரு வந்து மறைஞ்சு போய் எனக்கு சில இடங்களை பார்க்கும்போது விஜயகாந்தை காப்பி அடிக்கிறாரோ அவர் ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த நடை, அந்த அந்த கண், அது எல்லாமே வந்து விஜயகாந்த் சாரை வந்து எனக்கு நினைவுபடுத்துச்சு. அது காப்பி அடிக்கிறான்னு சொல்ல முடியாது, அவர் ஒரு நிறமும் உடலும் அது மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறதால எனக்கு வந்து
நான் அவரை பார்த்து நடிக்கணும்னு தான் வந்தேன், சிவப்பு மல்லி பார்த்துட்டு. அதனால் அது
அதனால் அது மாதிரி தோணி இருக்குது. அது உண்மையாகவே வந்து எல்லாருமே மிகச்சிறந்த உருவாக்கியிருக்காங்க. அது மாதிரி பாடலும் இசையும் வந்து பின்னணியும் வந்து ஒளிப்பதிவும் தொழில்நுட்பத்துறையிலும் வந்து ரீதியாகவும் இந்த படம் மிகச்சிறந்த படம். கௌதமனுக்கு இது ஒரு சிறந்த திரைப்படம், தமிழர்களுக்கு இது வந்து சிறந்த திரைப்படம், தமிழர்களுக்காக உருவாக்கிய ஒரு திரைப்படம் அப்படின்னு நான் சொல்லலாம். நன்றி, வாழ்த்துக்கள் கௌதம். வாழ்த்து.
Thank you. எங்களோட நின்னதுங்கிறது மறக்க முடியாது. என்னை விட இந்த படம் வெளியே வரணும்னு போராடின வழக்கறிஞர் டீமு இவங்க. ராஜேஷ், வசன், ஆமாம், எல்லாம் இவங்களுடைய ஹெட்டு என்னுடைய உயிர் நண்பர் பிரபாகரன். அவர் வந்து எல்லா காலகட்டத்திலையும், நான் ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்தாலும் சரி, கத்திப்பாராவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு ரூபா கூட வாங்காமல் இந்த படம் வரைக்கும் அவர் உலகத்திலேயே முக்கியமான வழக்கறிஞர். தமிழ்நாடு, இந்தியா இல்லை எல்லா நாடுகள்லேயும் போய் வழக்காடுறவர். அவருடைய ஜூனியர்ஸு. இந்த நேரத்தில் என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரர் பிரபாகரன் வழக்கறிஞர் அவர்களுக்கும் என்னுடைய தம்பிகளுக்கும் என்னுடைய நெகிழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்று.
கௌதம் சாரை வந்து எனக்கு மகிழ்ச்சின்ற ஒரு படத்தில் அறிமுகமாகி ரொம்ப நட்பானார். இன்றைக்கி அந்த மகிழ்ச்சி எனக்கு வந்து மிகப்பெரிய நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதாவது நெருப்பு அப்படின்னு சொன்ன ஒரு கதாபாத்திரம், அந்த இளைஞனாக நம்ம தம்பி தமிழ் வெளியில் வரும்போது நீரிலிருந்து வருவார். அதுவே அந்த இடத்துலையே வந்து அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இருந்தது. அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது யதார்த்தமாக நடந்த ஒரு கதையை இவ்வளோ யதார்த்தமாக மிகைப்படுத்தாமல், சினிமாவுக்கான ஒரு தன்மையும் இருந்தும் சினிமாவுக்கு ஒரு தன்மை இல்லாத மாதிரியும் கொஞ்சம் கூட, அதாவது துணை நடிகர்கள் கூட இவ்வளோ பிரமாதமாக நடிப்பாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் சின்ன வயசு கேரக்டரு பெரிய ஆள் ஆன பிறகு அதே முகஜாடையிலேயே இருந்தது, பெரிய வியப்பாக இருந்தது. அந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து போலீஸ்காரங்க அடித்த அதே பெண் வந்து இன்னொரு சமயத்தில் அந்த எமோஷனலை காட்டும்போது அந்த ஸ்பிரிட்டு கொஞ்சம் கூட குறையாமல் இருந்தது.
எப்போதுமே வெற்றிங்கிறது வந்து நம்ம மட்டும் பண்ணுறதில்ல, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது தான் அது மாபெரும் வெற்றியாகுது. அப்படி ஒரு பெரிய வெற்றியை வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து ரொம்ப நாள் கழித்து நரம்பெல்லாம் துடிக்கிற ஒரு ஃபீலிங்கை நமக்கு கொடுத்துட்டாரு. எனக்கு சார் செல்வமணி சார் சொன்ன மாதிரி இன்னொரு விஜயகாந்த் தான் எனக்கு. இப்போ ஒரு விஜயகாந்த் இல்லாத இடத்த இனிமேல் அவர் கண்டிப்பாக நிரப்புவார்னு நினைக்கிறேன். அவரை பார்க்கும்போதெல்லாம் அந்த ஃபீலிங் இருந்தது. அப்புறம் தூர தூரமாக வந்து அந்த பனியனில் இருக்கிற அந்த சட்டையெல்லாம் எனக்கு வந்து விஜயகாந்தா இல்லை கௌதம் சாரான்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு எனக்கு. ஆனால் இது நமக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்த படங்கள் மாதிரி இருந்தாலும், ஆனால் அதுதான் உண்மை. ஒரு பெரிய ஒரு வீரனுடைய கதையை இந்த மாதிரி உள்ளவங்க வந்து வெளியில் கொண்டு வரும்போது அவங்களோட உண்மையான விஷயம் நமக்கு தெரியும் போது நமக்கே ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது. அதாவது சில நேரங்கள்லாம் அந்த ஃபேக்ட்ரியை காட்டும்போது நம்ம மனசில் பதபதைக்குது. ஏன்னா அப்போ ஒரு நிஜமான மனிதர்களுக்கு எப்படி இருந்திருக்கும், தன்னோட இனத்தையும் தன்னுடைய குணத்தையும் தன்னுடைய ஃபுல் ஆதாரத்தையும் அவங்க இழக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை எவ்வளோ எமோஷ்னலாக எடுக்க முடியுமோ, எந்த இடத்துலையுமே எமோஷ்னல் குறையில. ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் அப்படியே ஜிவ்வுன்னு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்துருந்தாரு. அது ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது துப்பாக்கி சண்டைகள் கலாச்சாரத்தில் பெருந்தாலும் அவர் ஒவ்வொரு சமயமும் அவர் எடுக்கும்போது அந்த மரக்கட்டையை எடுத்து வீழ்த்தும் போது தான் வந்து அவருடைய அந்த பலம் ரொம்ப அருமையாக சூப்பராக ஒரு தெரிஞ்சது. இந்த நேரத்தில் வந்து நான் வெளியில் வரும்போது கூட அவர் அந்த ஒரு ஃபீலிங்கில் தான் பார்த்தேன். தம்பி தமிழை கூட அப்படி தான் பார்த்தேன். ஒரு எமோஷ்னலோடு தான் அவங்கள நான் என்னால் இப்போ பார்க்க முடியுது. வீட்டுக்கு போய் தான் அந்த எமோஷ்னல் எனக்கு முடியும்னு நினைக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.
ஓவியர் ஷாம்
இதில் சில படங்கள்லாம் வரைஞ்சேன் நான்.
அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வர்றது பெரிய சின்ன வயசுலேயே ஓவியர்.
அதனால ஆமாம், ஃப்ளாஷ்பேக்கில் வரைஞ்ச படங்கள் வரைஞ்சேன். ஆமாம்,
இப்போ இந்திய அளவில் இருக்கிற, உலக அளவில் இருக்கிற விரல் விட்டு எண்ணக்கூடிய ஓவியர்.
நன்றி சார், நன்றி. Thank you.
வாங்க கணேஷ்.